நீ எனக்கு போடுவ போடுறீங்க, இல்லைன்னா வட இந்தியா உன்னைய போடுவான், அப்புறம் என்னைய தேடுவேன். தின்னுகிட்டு காதுகிட்ட வச்சு ஆ ஆ போல போலோ ஆ அப்படின்னு எதா பேசிட்டான். எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு நடுக்கம் தான், ஈழத்தில் நடந்ததை என் நிலத்தில் என் இனத்திற்கு நடந்துவிடும். நான் சொன்னா நடக்கும், சொன்னதெல்லாம் நடக்குது, நடக்கும். கவனமா இரு, எச்சரிக்கையா இரு. அதுக்கு என்ன பண்றது? ஓட்டு அண்ணனுக்கு போட்டு. அங்கிருந்து இப்படி வருது இல்ல ட்ரெயின், தொடர் வண்டி அங்கிருந்து இப்படி வருது இல்ல, இங்கிருந்து அப்படி போகும். அவனுக்கு வாக்குரிமை கொடுத்து வச்சிருக்கானா? கொடுத்து வச்சிருக்கானா? ராவா ராவா எடுத்துருவேன். எதை வேண்டாம்.
வட இந்தியனை பூரா தொழிற்சாலை கொண்டாந்து எழுபத்தஞ்சு விழுக்காடு அவன், எழுபது விழுக்காடு அவன், முப்பது விழுக்காடு நமக்கு வேலைன்னு ஒப்பந்தம் போட்டு கமிஷன் வாங்கி சாத்துறாரு. இந்த புரோக்கர் பையன் தான் பூரா வட இந்த வண்டியில வந்துகிட்டு இருக்கான். அண்ணே பூரா வட இந்த வந்தாலும் எங்களுக்கு வேலை இல்லை, நானே காப்பாத்தின காப்பாத்தின கத்திட்டு வரேன். சரி ஓட்ட போட்டு விடுறா, பாத்துக்கோங்க. ஓட்ட போட்டு போட்டு ஓட்டு விடு, ஒரு ஓட்ட போட்டு விடு, ஓட்டு விடு. இப்ப வந்து முடிச்சிட்டான், மணலியை பூரா முடிச்சிட்டான். கோயம்புத்தூர்ல வந்துட்டான், ஒன்றரை கோடி பேர் ஏறிட்டான். இப்ப உன் நிலம்ப.